பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே சிக்ஸ்டி நைன். பக்கவாதத்தில் வளைந்த கை விரல்களை சரி செய்வது எப்படி, அதற்குண்டான பயிற்சிகள். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கை இப்படி வளைஞ்சிருச்சு, என்னால் வெயிட் பேரிங் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இப்படி நேராக உட்காந்துக்கணும். இப்படி உட்காந்துட்டு இந்த கை வந்து இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கணும். இந்த மாதிரி நேராக இருக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் நான் ஒரு அஞ்சு ஆறு வீடியோஸ்க்கு முன்னாடி இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட எந்த கை வந்து நல்லா இருக்கோ அந்த கை வந்து மேலே இருக்கணும். எந்த கை வீக்னஸ் இருக்கோ அதை கீழே வச்சுக்கணும். கீழே வச்சுட்டு இந்த விரல்கள் எல்லாம் மடிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ மடிஞ்சிருந்துச்சுன்னா இப்படி வச்சுட்டு மெல்ல இப்படி தேய்ச்சி கொடுக்கணும். இப்படி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இந்த விரல் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கு வந்து விரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இதை பண்ணாதான் ஒரு சிலருக்கு வெயிட் பேரிங்கு ஸ்ட்ரெச்சிங் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணோடனே திருப்பி மடிஞ்சுக்கும். ஆனால் இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பண்ணும்போது ஒரு ஒன் வீக்லேருந்து ஒரு டென் டேஸ் போகும்போது கண்டிப்பாக இது நல்லாயிரும். இந்த மாதிரி பண்ணும்போது ஜாயிண்ட்ல ப்ராப்ரியோசெப்ஷன் நல்லா டெவலப் ஆகும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பண்ணுறப்ப ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டைனமிக் ஸ்பிளிண்ட்டு ஸ்பிளிண்ட்டை பற்றி அதை பற்றி நம்ம சொல்லுவோம். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஒரு ஃபுல் வீடியோ இருக்கும். ஸ்பிளிண்ட்டு அது என்ன யூஸ் அப்படிங்கிறத அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு டைனமிக் ஸ்பிளிண்ட்டை போட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூவ்மெண்ட் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு உண்டான வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ உள்ளே இருக்கும். லிங்க்ல போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.